ஸோ ஹே ஹலோ கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த மெம்பர் இருக்கானுங்க, வந்திருக்கானுங்க நம்ம வீடியோக்கு. ஆனால் இப்போ புதுசாக பார்க்குற மாதிரி சில பேர் பார்ப்பீங்க, புது சப்ஸ்கிரைப் பார்ப்பீங்க, பழைய சப்ஸ்கிரைப் தெரியும் யார் வரணும். வாங்கடா. வேறு இதெல்லாம் மண்டே உள்ளே விட்டுட்டு வருது. அவரு வச்சுக்கோ, வேறு இது மொட்டை பாவாடை இருக்குது. இவன் பேர் இவன் பேர் கட்டை. உண்மையான பேர் பார்த்தீங்கன்னா விக்கி. இவன் பேர் சுகன். சொல்லு பார்ப்போம், உன் பேர் என்னது?
என் பேர் சுகன்.
உன் பேர் என்னது?
என் பேர் விக்கி.
இன்னொன்று பேர்?
கட்டை.
உனக்கு என்ன பேர்? என்னன்னு இது?
சுக்கு.
சுக்கா? சுக்குலாம் இல்லை, இப்போ தான் சொன்ன உன் பேர் மொட்டை.
மொட்டை. பாவாடை.
இன்னொன்று
பாவாடை.
பாவாடை. இரு இரு, எங்கே உன் காஸ்டியூம்? எந்தி இதெல்லாம் உன் காஸ்டியூம். எந்தி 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 உன் காஸ்டியூமை போடு, போ கிளம்பு பார்ப்போம்.
என்ன கஷ்டம்?
உன் காஸ்டியூம் எடு. ஏ நவுறா, இங்கே தாண்டா இருக்கு. நவுரு, இதோ ஒரு இருக்கு பேர் தா. இது இல்லையா உன் காஸ்டியூமு?
இதான் இதான். பச்சை கலர்.
போடு போடு, போ போய் போட்டு வா.
பச்சை கலர்.
பச்சை கலர்லாம் இல்லை,
பச்சை கலர் தான் நல்லா டைட்டா இருந்துச்சு.
பச்சை கலர் தான் உனக்கு தே சேருமா?
கயிறுலாம் இல்லை, கயிறு.
காஸ்டியூம் போட்டு வா பார்ப்போம். உன் காஸ்டியூம் காட்டி நில்லு, ஃப்ரண்ட்ல போய் நில்லு பார்ப்போம்.
பாவாடை சாமி.
இல்லை இல்லை, அந்த அளவுக்குலாம் இல்லை. எங்கே உன் காஸ்டியூம் நீ போட்டு வா பார்ப்போம். வா வா பாவாடை வா. பாருங்க காஸ்டியூம்லாம் போட்டு வந்துட்டான். ஹிந்தி வைப்போம், ஹிந்தி ஹிந்தி நில்லு பார்ப்போம். இது எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த இதை போட்டு ஒரு டான்ஸ் ஆடினா அந்த வீடியோவை நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன். அதனால தான் பாவாடைன்னு சொல்லி கூப்பிட்டுட்ருக்கோம். இந்த ரெண்டு பேரும் இருக்கான்னு பாருங்க, மோசமானவனுங்க இவனுங்க ரெண்டு பேருமே. ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா அடிச்சுப்பானுங்க. அடிச்சுட்டே அது ஒரு வெளி பண்ணுறவானுங்க. இன்னொருத்தன் இருக்கான் ஊரில், அவன் மட்டும் வந்துட்டானா வீடு பிளாஸ்ட்டு தான் இன்னைக்கு. உன்னை பற்றி ஒன்று சொல்லணும். நேற்று கடைக்கு போய் என்ன கேட்டேன்? ஆ பிஸ் பிஸ்கெட்டு கேட்டியா?
பிஸ்கட் கேட்டேன். ஷூ
ஷூ கேட்ட. என்ன கலர் கேட்ட போய் ஷூவை?
Pink colour.
Pink colour ஒன்று கேட்டான், ஒயிட் கலர் கேட்டான். இவன் கபடி ஆடுறதுக்கு பிங்க் கலர் கேட்டிருக்கான். சரி ஒயிட் கூட கேட்டானே, சரி பரவாயில்ல அழுக்காவுன்னு சொன்னோம். பிங்க் கலர் போய் கேட்டான். அந்த கடையில் இருக்க எல்லாம் சிரிச்சாங்க இவனை. காரணம் என்னது?
ஷூவை காமிக்கலாம். காமிக்கலாம்.
பார்த்துன்னு பாருங்க, ஷூ காட்டுவான் பாருங்க. அப்புறம் நான் ஒன்று செலக்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் அவனை பிடிச்சிருக்குன்னு சொன்னான். இன்னொன்று காட்டினா அதை பிடிக்காதுன்னு சொல்லிட்டான். எடு இங்கே வாயேன், எடுத்துட்டு வாயேன். இங்க பாருங்க,
ஷூ பாத்தீங்களாங்க?
இந்த பாருங்க, இந்த ஷூக்கு என்ன குறை? இது வேணாவா? இது இதில் இவனுக்கு பிங்க் கலர் தான் வேணுமா? இப்போ இப்போ வெளியே போகிறாங்களா? இப்போ ரெண்டு பேரும் போய் பேசுவானுங்க. அதுக்கப்புறம் அதுதான் கொஞ்ச நேரத்தில் சண்டை போட்டுப்பானுங்க. நைஸாக தூக்குறான் பாருங்க.
ஏன் குழுது?
அவ்வளோதான் அடிச்சுக்கிட்டானுங்க. என்னடா அடிக்கிறீங்க?
குழுது
ஹேய் ஹேய்
ஏன் திருப்பி நான் கொண்டுறேன்.
நீ போ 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 போ. ஏய் என்ன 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 சண்டை என்ன சண்டை என்ன சண்டை?
ஏன் குழுது?
எது உங்களுது?
இது ஏன் தோட்டத்து
அவ்வளோ தீமா திங்க போற ஆள் பீடி மாதிரி இருந்துட்டு
ஏன் தோட்டத்துக்குழுது?
உன் தோட்டத்துமா?
அம்மா
கொண்டா கொண்டா, எவனுக்கும் இல்லை.
என்னது? நான் துட்டு கொடுத்து வாங்கியிருக்கேன்.
கொண்டா, எவனுக்கும் இல்லை.
இல்ல என்னோடது.
என்னது உன்னோடது? ஹேய் ஹேய்
ஏன் குழுதா? ஏன் குழுது? உங்களுக்கு கிடையாது.
இது மொட்டை போடா, அப்படிக்கா போடா, அப்படி போ. ஏய் இங்கே எப்படி போ.
ஆ
எவனுக்கும் இல்லை, எவனும் கிடையாது. சண்டை போட்டுக்கிறீங்க, எவனும் கிடையாதுப்பா. என்ன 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 சண்டை?
ஒண்ணு ஏன் குழுது? நீ துட்டு கொடுத்து வாங்குறியா?
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. என்ன டபிள்யூ டபிள்யூ டபிள்யூவா?
நான் தான் கொடுத்தேன். நான் தான் கொடுத்தேன்.
ஆ ரெண்டு பேரும் பட்டாக்ஸ் காட்டிக்கிறீங்க, போடா டேய். என்ன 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 பிரச்சனை இப்போ?
ஏன் குழுது? அவன் அவன் தடுப்பூசியே தின்னுட்டான்.
ஏய் ஏய் போங்கடா அப்படிக்கா. யார் தர்பூசணியா?
அவன் குழுத
ஏ வாங்கினது ஒன்று தானடா.
நேத்து
நேத்தா நீ எப்போ தின்ன?
எனக்கு தெரியாது. யாரு
சரி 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 விடு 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 விடு. எந்தி எந்தி வா எந்தி. ஆளும் பாவாடை சைஸும் பாரு நல்லா. ஏடா பின்னாடி புடச்சிட்டு நிற்க தெரியுமா? போ போ, அடிச்சுக்கிட்டீங்க அவ்வளோதான் ஒன்று. என்ன ரெண்டு பேரும் முறைச்சின்னு நிற்கிறீங்க?
எவன் ஜூஸ் போட்டு தரணும் எனக்கு. யாரும் என் கூட நான் ஜூஸ் போட்டு வரேன்.
என்னது?
ஏன் பழத்தை எடுத்த? ஆ ஏன் பழம் ஏன் பழம் ஏன் பழம் ஏன் என்ன சொல்லி கேட்க மாட்டேதா?
சரி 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 சரி. ஹேய் ஹேய் போங்க அப்படிக்கா.
என்னோட பழம் இதுதான். இல்லை ஏன் குழுது?
இல்லை இல்லை எவனும் இல்லை, எல்லாம் என்னோடது இதெல்லாம்.
இது ஏன் குழுது? எல்லாம் ஏன் குழுது?
வா நீ மூடிட்டு வா, அப்படியா உட்காரு, இதில் உட்காரு போ. ரெண்டு பேரும் உட்காருங்க போங்க.
என் பக்கத்துல வரக்கூடாது சொல்லிடு, அடிச்சிடணும்.
என்ன என்ன ஏய் இரு இரு இரு. என்ன சண்டை? அப்படி போ, நீ எந்த ரூம் போ, நீ அந்த ரூம் போ. ஏய் நீ இந்த ரூம்ல இரு. மொட்டை என்ன
ஏன் குழுது?
போ உட்காரு உட்காரு, சேர்ல உட்காரு.
ஏன் குழுது?
எவனுக்கு இல்லை தர்பூசணி, மண்டையும் அப்படிதான் இருக்கு தர்பூசணி சைஸுக்கு. அப்படியே இரு. அது ஃப்ரிட்ஜில் ஒன்றும் கிடையாது.
எனக்கு சூடு.
என்ன கட்ட ரவுடியா நீ?
அம்மா என்னது என்னது?
ஆ ரவுடியா நீ? ஆ ரவுடியான்னு கேட்குறேன். ஏய் பார், வை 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 அதை
சுத்திடுவேன்.
எங்க குத்து வைப்போம்.
ம் சந்தனம் இருக்கலாம், அதை அப்படியே மூஞ்சில மூக்கு நேரம் தேய்ச்சா நல்லா இருக்கும், தேங்காய் மாதிரி இருக்கும்.
ஆமாம், ஆ தேங்காய் மாதிரி இருப்பானா? உன் மண்டை தேங்காய் மாதிரி இருக்கும். போ போ போ. பண்ண போகிறேன்,
நான் ஆடி கம்மி அப்படியே.
வெயிட் பண்ண. சுவன் நீ நவரு, விக்கி நீ வா, நீ ஆடு, நான் உன்னை எடுக்கிறேன். இப்போ நான் சிப்ளிங் கூட ஆட போகிறேன். இப்போ
செவன் காத்திருந்தேன்.
இந்த பாரு, இனிமேல் சண்டை போடக்கூடாது சரியா? ரெண்டு பேரும். ஆ ஆ சரி, இனிமேல் அமைதியாக இருக்கணும். எதுக்கு என்ன மூஞ்சி? ஏய் இப்போ தானே சொன்னேன், இப்போ தானே சொல்கிறேன். ஏய் பாருங்க.